நம்ம மேலே யாரும் அன்பு செலுத்த மாட்டேங்கிறாங்க, யாரும் அன்பாக இருக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க? மனிதர்களுக்கு மத்தியில் ஏன் அன்பு குறைஞ்சிருச்சு? யாருக்குமே இரக்கமே இல்லை, மனிதாபிமானமே இல்லை, ஒரு கேரிங்கே இல்லை, அன்பு காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேருடைய வருத்தமாக இருக்குது. இந்த இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் உள்பட அன்புக்காக ஏங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்புங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு ஹியூமனிட்டியில் இருக்கிற விஷயம். எல்லா உயிர்களுக்குள்ளேயும் அன்பு இருக்குது, ஆனால் மனிதர்கள்ட்ட மட்டும் இல்லை. ஒரு ஐந்தறிவு மிருகங்களுக்கோ இரண்டறிவு ஜீவன்களுக்கோ கூட அன்பு இருக்குது, அளவற்ற அன்பு இருக்குது. ஒரு நாய்க்கோ பூனைக்கோ பார்த்தீங்கன்னா கூட அடிபட்டுருச்சுன்னா அது போய் ஏங்கி ஏங்கி அழுகிறத பார்க்குறோம். ஆனால் மனிதர்களுக்கு தான் அன்பு மரத்து போயிட்டே வருது, மிருக குணம் மாறிக்கிட்டே வருது, ஒரு சைக்கோ மாதிரி மாறிக்கிட்டே வராங்க. அது பெற்றோர்களும் சைக்கோத்தனமாக நடந்துக்கிறாங்க, அதே மாதிரி பிள்ளைகளும் சைக்கோத்தனமாக நடந்துக்கிறாங்க, முதியவர்களும் சைக்கோத்தனமாக நடந்துக்கிறாங்க, இளைஞர்களும் அப்படி, பெண்களுமே பெண்கள் ரொம்ப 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 சைக்கோத்தனமாக மாறிடுறாங்க. ஒரு கோபத்தில், ஒரு ஃபேமிலிக்குள்ளே டிப்ரெஷனில் போய் ஒரு மாதிரி நிறைய இழந்துடுறாங்க, உறவு இழந்துடுறாங்க, குழந்தை இழந்துடுறாங்க, வாழ்க்கை இழந்துடுறாங்க, யாராவது இறந்துடுறாங்க. அதனால் ஒரு மாதிரி இந்த மாதிரி நிறைய இழப்புகள் மூலமாக இளைஞர்களும் காதல் அந்த மாதிரி இழப்பு, திருமண இழப்பு, இந்த மாதிரி நிறைய இழப்புகள் மூலமாக பெரிய டிப்ரெஷனில் கவலைக்குள்ள ஒரு ஆழமான ஒரு ஆன்ம இழப்பை இழந்துடுறாங்க. அதனால் அவங்களுக்குள்ள அந்த அன்புங்கிற விஷயம் இல்லாமல் போய் அதை காட்டவும் இல்லாமல் கோபத்தையும் தாபத்தையும் காட்டிக்கிட்டு, வெறுப்பை காட்டிக்கிட்டு, எரிச்சலை காட்டிக்கிட்டு, திட்டிக்கிட்டு ஒரு மாதிரி வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஸோ என்ன தான் பண்ணுறது, நாங்கள் என்ன தான் பண்ணுறது, அன்புக்காக நாங்கள் என்ன செய்கிறது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. நானும் அப்படி தான் இருந்தேங்க. நான் வந்து என்னை வளர்த்துனவங்க துளி கூட எனக்கு அன்புங்கிற விஷயத்த எனக்கு முழுமையாக உணர செய்யலை. அது ஒரு முழுமையான உணர்வுங்க. அன்புங்கிறது ஒரு ஆழமான உணர்வு. அது பெற்றோர்கள் கொடுக்கணும். அதுக்கு தான் இறைவன் குழந்தையை கொடுக்குறாரு அவங்களுக்கு. அந்த குழந்தைய அழகாக வளர்த்தி சேர்த்து நல்ல நிலைமை கொண்டுட்டு போய் விடுங்கிறத இறைவன் கொடுக்குறாரு. அதுதான் அவங்களுக்கு கர்மவினையாக கொடுக்குறாரு. அதை புரிஞ்சிக்காமல் பெற்றோர்கள் அந்த அன்பு கொடுக்கறதில்ல. அதே மாதிரி வளர்கிற குழந்தை அது என்ன பண்ணும், தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த கொடுமைகளை செய்யும். அதே மாதிரி என்னை வளர்த்துனவங்க பெற்றவங்களாவே முழுமையாக அது இல்லாமல் போய் அது கொடூரமான நடவடிக்கைகள் என்னை வந்து பண்ணி ஒரு சைக்காலஜிக்கலாகவே நான் அஃபெக்ட் ஆகிற அளவுக்கு என் சிறு வயது வாழ்க்கையிலிருந்து முதிர்ந்த வாழ்க்கை வரைக்குமே, ஒரு இளைஞர் வாழ்க்கை வரைக்குமே என் வாழ்க்கை இருந்துச்சு. அது ரொம்ப மோசம்னு சொல்லலாங்க. அதெல்லாம் கடந்து வந்தாச்சு. அன்புக்காக ஏங்க வச்சுட்டாங்க நம்மளை. அது நான் நண்பர்கள் மத்தியில், உறவுகள் மத்தியில் அப்படிலாம் தேடி தேடி, ஆனால் எனக்கான அன்பு வந்து மனிதர்கள்ட்ட கண்டிப்பாக கிடைக்காதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கடைசியாக தான் தெரிஞ்சுது, நம்ம வந்து ஒரு ஆன்மீக தெய்வீகத்தின் மூலியமாக தான் நமக்கு அன்பு முழுமையாக கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த டிவைன் தான் எனக்கு, அந்த தெய்வீக சக்தி தான் எனக்கு அன்பு கொடுத்துச்சு, அமைதி கொடுத்துச்சு, சந்தோஷத்தை கொடுத்துச்சு. மனிதர்கள்ட்ட இருந்து எனக்கு கிடைக்கல.
அப்புறம் ஓஷோ சொல்கிறாரு, உறவுகள் எல்லாம் உங்களை கைவிட்ட பின்பு கடைசியாக பிரபஞ்சம் உங்களை அணைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து பிரபஞ்ச பேராற்றல், அந்த பிதா, பிரபஞ்ச பிதா, அந்த பிரபஞ்ச அன்னை தான் என்னை அரவணைச்சிக்கிட்டாங்க, அன்பு கொடுத்தாங்க, எல்லாமே கொடுத்தாங்க. இந்த இடத்துல உட்கார வச்சுருக்கிறாங்க. அன்பு இல்லாமல் ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஹீலிங் செஷன் மாதிரி வச்சு அந்த ஹீலிங் மூலியமாக அவங்களுக்கு அன்பு கொடுக்குறோம், அன்பு ஷேர் பண்ணுறோம். அன்பு இழந்திருப்பாங்க, அன்பு எங்கேயுமே கிடைக்காதுன்னு ஏங்கியிருப்பாங்க. கணவர்கிட்டயோ அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ அங்கே கிடைக்கும் இங்கே கிடைக்கும்னு ஏங்கியிருப்பாங்க. அது கிடைச்ச பாடு இல்லை. இன்றைக்கி வரைக்குமே கொடுமைகள் தான், பிரச்சனைகள் தான் போயிட்டுருக்கு. குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவர்களும் சரி, வயதானவர்களுக்கு கூட அன்பு இல்லைங்க. பெரிய பெரிய வயதானவங்க, பெண்களுக்கு கூட அன்பு இல்லை. அம்மா வீட்டை விட்டு வந்திருப்பாங்க, ஆனால் அங்கே அன்பு இல்லாத மாமியார் கொடுமை நடந்துகிட்ருக்கும், இல்லை மருமக கொடுமை நடந்துகிட்டு இருக்கும், மாமியார்களுக்கு மருமக கொடுமை நடந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி நிறைய கொடுமைகள் நடக்குதுங்க. மனிதர்களை சிதைக்கிறது, கட்டுப்படுத்துறது, நாசிஸ்ட் வேலையை நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த நாசிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது அது அந்த நாசிஸ்ட் பர்சனாலிட்டி டிசார்டர்னு ஒரு சொல்கிறாங்க, NPDன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போ வியாதி பரவிக்கிட்டு வருது நிறைய இடங்கள்ல. நிறைய குடும்பங்களில் நாசிஸ்ட் இருக்கிறாங்க. சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இது வந்து அவங்கள தன்னை காட்டிக்க மாட்டாங்க, தனிமையாக இருப்பாங்க, நல்லா நடிப்பாங்க, அவங்கள அவங்க ஏமாற்றுவாங்க, இப்போ எமோஷ்னலாகவே அவங்கள வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணுவாங்க, தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் அவங்களுக்கு போதை மாதிரி ஏறும். இந்த நாசிஸ்ட்டுக்கு என்னென்னா, பிரச்சனை நடந்தால் வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்ருவாங்க, ரூம்குள்ளே போய் சிரிப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் நாசிஸ்ட். பிரச்சனையை தீனியாக சாப்பிட்றவங்க, ரத்த காட்டேரி மாதிரி இவங்க. இவங்க மனிதர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. இறக்க குணமுங்கிறது இருக்காது, அன்புங்கிறது இவங்கள்ட்ட சுத்தமாக இருக்காது. நான் வளர்ந்து வந்ததே ஒரு நாசிஸ்ட் மூலியமாக தான். என்னை வளர்த்துனது, என்னை வச்சிருந்தது எல்லாமே ஒரு நாசிஸ்ட்டு தான், ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாமே அந்த மாதிரி ஒரு பாதிப்பு நிலையில இருந்து வந்தவங்க. அது ஏதோ உறவுகளை இழந்து அவங்க குணமே சைக்காலஜிக்கல் ப்ராப்ளமாக மாறி ஒரு நாசிஸ்ட்டு கீழே தான் நான் வளர்க்கப்பட்டேன். அது சைக்காலஜிக்கலாக அஃபெக்டான ஒரு நாசிஸ்ட்டு மூலியமாக தான் நான் வளர்க்கப்பட்டேன். என்னை ரொம்ப வேதனைகள் உண்டாக்குவாங்க, கவலையாக தான் இருக்கும். வீட்டில் கவலை, கஷ்டம், அந்த ஒரு வேதனையவே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த ஆள் வந்து போதையை மாதிரி அதை எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்பான். அதாவது அந்த கொடுமையை கொடுக்குற ஆள் சந்தோஷமாக இருப்பான். அவன் சிரிச்சுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு தெம்பாக இருப்பான், நல்லா ஊட்டமாக இருப்பான். சுற்றி இருக்கிறவங்களாம் சிரமப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வேதனை பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை நான் என்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக அனுபவித்து நான் வந்து அதில் தெளிஞ்சதுக்கப்புறம் தான் இறைவன் வந்து இவ்வளோ கொடுமைகளை அனுபவித்து எனக்கு இந்த பிள்ளைக்கு நான் அன்பு கொடுக்குறேன்னு சொல்லி இறைவன் கொடுத்தாரு. எனக்கு இயற்கையாகவே பிறந்ததுலேருந்தே அன்புங்க, நான் எல்லாரையுமே அன்பு செலுத்துவேன். ஆனால் மனிதர்கள்ட்டேருந்து எனக்கு அன்பு கிடைக்கல, இறைவன்கிட்டேருந்து கிடைச்சிது. அதை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அன்புங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க. அந்த அந்த இருதயம் இருக்கு இல்லைங்களா, இருதயம் வந்து வேலை செய்யாதுங்க, வேற ஒன்றும் இல்லை. நம்மளுக்குள்ளே வந்து தியான முறைப்படி பார்த்தீங்கன்னா சக்கரங்கள் இருக்குது. இருதயத்தில் அநாகதா சக்கரம்னு சொல்லுவாங்க, அது வேலை செய்யாதுங்க, அது மரத்து போயிருக்கும். அந்த இருதயமே வேலை செய்யாதுங்க. அந்த இருதயம் வந்து வெறும் உயிர் வாழ மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குமே தவிர அவங்களுக்கு இரக்கம் குணம் இருக்காது. நம்மளுக்கு எது நடந்தாலும் கேர் பண்ணிக்க மாட்டாங்க, அடிபட்டாலும் கேர் பண்ணிக்க மாட்டாங்க, நம்ம வேதனைப்படும் போது அவங்க சந்தோஷப்படுவாங்க. இது மாதிரியான குணங்கள் அதை கொடுக்குங்க. அந்த இருதயம் செத்து போயிருக்கும்.
அந்த இருதயமே வேலை செய்யாது. கடைசி வரைக்கும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதை மீட்டெடுக்கிறதுக்கு அவங்க நிறைய மக்களோட கலந்து இருக்கணும். நிறைய மக்களோட மகிழ்ச்சியாக சிரித்து, அவங்க சிரிக்கவே மாட்டாங்க. நல்லா சிரிக்கிறது பிடிக்காது, மற்றவங்க சிரிக்கிறது பிடிக்காது. மற்றவங்க அழும்போது இவங்க போய் தனியாக சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த சைக்கோ படம்லாம் பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் வேதனையோடு இருப்பாங்க. அந்த ஸ்பைடர்னு ஒரு படத்தில் பார்த்தீங்களா, அது எஸ் ஜே சூர்யா நடிச்சிருப்பார். அவர் எல்லாரும் அழுதுகிட்டு இருப்பாங்க, இவர் சிரிச்சுக்கிட்டு இருப்பார். இதுதான் அந்த சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். ஆமாம், அவங்க மற்றவங்களோட வேதனை அவங்களுக்கு தீனியாக இருக்கும், அவங்களுக்கு நல்லா சாப்பாடு போட்ட மாதிரி இருக்கும், நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. இது மாதிரி மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய குடும்பத்தில் இருப்பாங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்திலே இருக்கலாம். நானே என் குடும்பத்தில் அதெல்லாம் நிறைய பேர் இருக்கிறேன் என் குடும்பத்தில், அதெல்லாம் கடந்து வந்திருக்கேன். இப்போ ஸ்டில் இப்போ வரைக்குமே என் குடும்பத்தில், என் மனைவி குடும்பத்தில் எல்லாருமே நிறையா நார்சிஸ்ட் இருக்கிறாங்க. இப்போ அது நிறைய பரவிடுச்சுங்க, வியாதி மாதிரிங்க. அது ஒரு வைரஸ் மாதிரி போயிட்டு இருக்கு. எல்லார் குடும்பத்திலையும் இருக்கிறாங்க நார்சிஸ்ட். மற்றவங்க நிம்மதியை கெடுப்பாங்க, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அந்த நிம்மதியை மற்றவங்க நிம்மதியினால அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ இருதயம் செத்த மனிதர்கள் அதிகமாயிட்டே வராங்க. மனிதாபிமானம் இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதை மீட்டெடுக்கணும். அதுக்கு வந்து இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு பணி மூலியமாக நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். அவங்கள மீட்டெடுக்க முடியுமாங்கிறது விதிக்கு உட்பட்டது. ஆனால் அவங்கள விட்டு விலகிருங்க. அந்த மாதிரி மனிதர்கள் விட்டு உடனடியாக விலகிருங்க. விலகினா அவ உறவாக இருந்தாலும் பட்டும் படாமல் இருந்துக்குங்க. அதை தாண்டி அன்பு கொடுக்குறவங்க, அமைதி கொடுக்குறவங்க, சமாதானத்தை கொடுக்குறவங்க, ஆன்ம தெய்வீகமாக இருக்கிறவங்க, ஆன்மீகமாக இருக்கிறவங்களோட போய் கலந்துக்குங்க. இந்த மதவாதம், மதவெறி பிடிச்சி அலையிறாங்க இல்லைங்களா, அந்த மதவெறி, ஜாதி வெறி, இவங்க எல்லாமே நார்சிஸ்ட்டு தான். அவங்களுக்கு வந்து தனியாக காட்டிக்கணும், தன்னை வந்து அகங்காரம், அவங்க ஈகோ வந்து தலைக்கணம் தலைக்கு ஏறி இருக்கும். அவங்க எல்லாமே நார்சிஸ்ட்டு தான். ஸோ அந்த நார்சிஸ்டோட கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அன்பு எங்கெல்லாம் இல்லையோ அங்கே நார்சிஸ்ட் இருப்பாங்க. யாரெல்லாம் அன்புக்கு எதிராக இருக்கிறாங்களோ, அன்பு இல்லாதவன் ஆண்டவனை அறியான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் வழக்கத்தில். பைபிள்லேயே ஒரு வசனம் இருக்குது, அன்பு இல்லாதவன் தேவனை அறியா அப்படின்ட்டு. யாருக்கிட்டலாம் தூய்மையான அன்பு இல்லையோ அவங்கெல்லாம் கடவுள்னா என்னென்னு தெரியாது, ஆன்மீகம்னு என்னென்னு தெரியாது, அவங்களாம் ஒன்றும் ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மதவெறி பிடித்தவர்கள், மற்றவர்களை துன்புறுத்துவர்கள் எல்லாமே அன்பு இல்லாதவங்க, கொலை பண்ணுறவங்க, ரேப் பண்ணுறவங்க, இந்த மாதிரி கஷ்டப்படுத்துகிறவங்க, குழந்தைய அடிக்கிறவங்க, ஒரு துன்புறுத்துறவங்க, மற்றவங்களை துன்புறுத்தி ஒரு கொடுமை பண்ணுறவங்க, எப்போ பார்த்தாலும் அது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரெகுலராக பண்ணுவாங்க. நம்ம எப்பயாவது குழந்தைய அடிக்கிறோம், வைக்கிறோம், சில விஷயங்கள் செய்கிறோங்கிறது வேற. மனைவி அடிக்கிறது சைக்கோ மாதிரி பண்ணுவாங்க. நைட் நேரம் ஆனால் தான் அவங்களுடைய சேட்டையாக இருக்கும். நைட் நேரம் ஆச்சுன்னா அவங்க விஸ்வரூபம் தெரியும். பகல் ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரி வெளியே பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி இருக்கும். அவன் தங்கமான பையனாச்சு, தங்கமான ஆளாச்சு, தங்கமான பொண்ணாச்சு, தங்கமான ஆளாச்சு, தங்கமான லேடியாச்சு, இவங்க நல்லா இருப்பாங்களே, இவங்க அவங்க அம்மாவா நல்லா இருப்பாங்களே, அவங்க பொண்ணு அவங்க நல்லா இருப்பாங்களே, அவங்க பையன் அவங்க நல்லா இருப்பாங்களே, அவங்க அப்பாவா ஸோ நல்ல ஒரு கேரக்டர் ஆச்சும்பாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா சைக்கோத்தனமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு குடிப்பழக்கம் கூட இருக்காது, சில புகைப்பழக்கம் கூடலாம் கூட இருக்காது. ஆனால் அந்த சைக்கோங்கிற பழக்கம் இருக்கும் அவங்ககிட்ட. மறைச்சிக்குவாங்க, யார் கூடயும் சேர மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு கெட் டுகெதருக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ மேரேஜுக்கோ போனீங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனையை உண்டாக்கி அங்கே எல்லாமே அழுதுகிட்டு இருப்பான், இவன் சிரிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி கோஷ்டியெல்லாம் நிறையா சைக்கோ தெரியுது. இதெல்லாம் வந்து இந்த கருவேல மரத்தெல்லாம் வெட்டி கொல்லணும்னு சொல்லுவாங்க ஊருக்குள்ளே. ஒரு முள்ளு மரத்தெல்லாம் எடுத்துருன்னு சொல்லுவாங்க காட்டில். அது அனாவசியமாக வந்து இயற்கையை பாதிக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்க இந்த நாசிஸ்ட்லாம் இருக்கக்கூடாது. ஹிட்லர் பார்த்தீங்கன்னா நாசிஸ்ட் தான், நிறைய உயிர்களை கொன்னார் இல்லைங்களா. இறக்க குணமே இருக்காதுங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தர் உயிர்களையும் கொன்னுக்கிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர் வீட்டுக்குள்ளே இருந்து. உங்களுக்குள்ளேயும் உங்கள் வீட்டுக்குள்ளேயும் ஒரு கணவரோ மனைவியோ யாரோ ஒரு நாசிஸ்ட் இருக்கலாம். இப்போ ரீசெண்டாக ஒரு டைவோர்ஸ் பிரச்சனை போயிடுச்சு பார்த்தீங்களா.
அதெல்லாம் நாசிஸ்ட் பிரச்சனை தான். சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரல் ஆச்சு இல்லை, ஒரு நாசிஸ்ட் பண்ணுற வேலை தான் அதெல்லாம். அது ஒரு கொடுமை, அதை தாங்க முடியாமல் அந்த தம்பி வந்து அது வெளியே வந்துருச்சு. அது மாதிரி தான். ஸோ அதனால் புரிஞ்சுக்குங்க, நிறைய நாசிஸ்ட்டு இருக்கிறாங்க, இப்போ வளர்ந்து வராங்க. இந்த ஜென்ரேஷன் வந்து ரொம்ப நாசிஸ்ட் அதிகமாகிட்டே போகுது. கவலை, நிம்மதி இல்லை, குழந்தைங்களுக்கு இளைஞர்களுக்கு நிம்மதி இல்லை. அதை நாங்கள் கொடுக்கறதுக்காக தான் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கோம். அழுத்தமாக சொல்லிக்கிறோம், அன்புங்கிறது செத்து போயிருக்குங்க அவங்கக்கிட்ட. ஸோ இவங்ககிட்டதெல்லாம் தப்பிச்சு இருக்கணும், அவங்கள விட்டு விலகிருங்க. அவங்க டாக்ஸிக்காக இருப்பாங்க, ரொம்ப டாக்ஸிக்காக இருப்பாங்க. இப்போ பார்த்தாலும் புரணி பேசிக்கிட்டு மற்றவனை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. எவனையும் வாழ விட மாட்டாங்க. இவனும் நிம்மதியாக இருக்க மாட்டான், இருக்கிறவனையும் வாழ விட மாட்டான். எவனை பார்த்தாலும் மற்றவனே பார்த்துட்டு இருப்பான். அவன் என்ன பண்ணுறான் அவன் என்ன பண்ணுறான்னு அவனே பார்த்துட்டு இருப்பான். அவனை எதாவது பண்ணணும்னு தான் நினைப்பானே தவிர இவன் வாழணும் இவன் உருப்படணும்னு நினைக்கவே மாட்டான். இவன் என்ன, இவனை சுற்றி 1008 பிரச்சனை இருக்கும், உடம்புல 1008 வியாதி இருக்கும், அதெல்லாம் கவனிக்க மாட்டான். அவன் மற்றவனை தான் ஃபோக்கஸ் பண்ணுவான் நாசிஸ்ட். அதனால் அவனை விட்டு கொஞ்சம் விலகிருங்க. அந்த மாதிரி மனிதர்களோட அட்டாச் இமோஷ்னலாக உங்களுக்கு க்ரைம் பண்ணி உங்களை இமோஷ்னலாக உங்களை ஏதோ இது பண்ணுவான், கண்ட்ரோல் பண்ணுவான். சரிங்களா? ஸோ இந்த இதெல்லாம் நிகழ்வெல்லாம் வெளியே வரணும், இது சீக்கிரமாக தீர்வு வரணுங்கிறது முன்னேற்பாடுக்கு தான் நாங்கள் அன்பை கொடுப்பதற்காக அன்கண்டிஷனல் லவ் சிலா அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலிமா கொடுக்குறோம். அன்பு தான் எல்லா உயிர்களுலையும் இருக்குது, அன்பு தான் எல்லாமே. அன்பில்லாதவன் ஆண்டவனே அறியான். நன்றி, நல்லது.